வாங்க, இன்னைக்கு கோழி கூட்டத்துல வளர்ந்த ஒரு கழுகோட கதைய பத்தி பார்க்கலாம். ஆனா இது வெறும் ஒரு பறவையோட கதை மட்டும் இல்ல. நாம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற உண்மையான திறனை நம்ம வெளிக்கொண்டு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன தடைகளையெல்லாம் தாண்டுறோம் அப்படிங்கறத பத்தின ஒரு கதை.
உங்களுக்கு என்னைக்காவது இப்படி தோணிருக்கா? நாம இதை விட பெரிய விஷயங்கள் செய்ய வேண்டியவங்க, நம்ம இடம் இது இல்ல அப்படின்னு? சரியா, இந்த மாதிரி விவரிக்க முடியாத ஒரு உணர்வுல இருந்துதான் நம்ம கதையோட ஹீரோவான அந்த கழுகோட பயணமும் தொடங்குது. ஒரு விவசாயிக்கு ஒரு முட்டை கிடைக்குது. ஆனா அதை பார்க்க மத்த கோழி முட்டைகளை விட ரொம்ப பெருசா இருக்கு. சரி, என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி அதை எடுத்துட்டு வந்து ஒரு தாய்க்கோழி கிட்ட வச்சிடுறாரு. அதுல இருந்து வெளியில வந்தது ஒரு விசித்திரமான குஞ்சு. அதோட பார்வை ரொம்ப கூர்மையா இருந்துச்சு, நகங்கள் பெருசா இருந்துச்சு, பார்க்கவே ஒரு கம்பீரமா இருந்துச்சு. மத்த கோழி குஞ்சுகளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்ல.
ஆனா என்ன ஆச்சு தெரியுமா? அது தன்னை சுத்தி இருக்கிற உலகத்தை பார்த்து அவங்கள மாதிரியே மாற கத்துக்குச்சு. மத்த கோழிங்க மாதிரி தரைய கீறி புழு தேடும், தானியங்களை கொத்தி திங்கும், மத்த கோழிங்க போற பக்கமெல்லாம் கூட்டத்தோட கூட்டமா போகும். வானத்துல பறக்கிறதுக்காகவே படைக்கப்பட்ட அதோட சக்தி வாய்ந்த இறக்கைகளை ஒரு பாரமா நினைச்சு யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சுக்கிட்டு வாழ்ந்துச்சு.
இப்படி ஒரு கோழியாவே அது வாழ்ந்துட்டு இருந்தாலும் மனசுக்குள்ள எங்கேயோ ஒரு மூலையில ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீலிங். அப்பப்போ வானத்தை பார்க்கும்போது அதுக்குள்ள சொல்லத் தெரியாத ஒரு ஏக்கம் வரும். இது நம்ம வாழ்க்கை இல்லையேன்னு ஒரு சின்ன குரல் உள்ளுக்குள்ள ஒலிச்சுக்கிட்டே இருந்துச்சு.
ஒரு பக்கம் வானத்துல சுதந்திரமா பறக்கிற மத்த பறவைகளை பார்க்கும்போதெல்லாம் மனசுக்குள்ள இருந்து ஒரு குரல் மெதுவா சொல்லும், ஏய், உன்னோட இடம் அங்கதான் அப்படின்னு. ஆனா இன்னொரு பக்கம் கோழி கூட்டத்தோட சத்தம், தரையிலேயே இரு, நம்ம உடம்புக்கு பறக்க முடியாது, வானெல்லாம் நமக்கு ஆபத்து சொல்லி அதை அடக்க பாக்கும்.
சோ கடைசியில என்ன ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? பாவம், அந்த பயமுறுத்துற குரல்களையே அது நம்ப ஆரம்பிச்சது. அந்த சந்தேகத்தையே உண்மையா ஏத்துக்குச்சு. அப்படியே தலைய குனிஞ்சுக்கிட்டு தன்னோட இறக்கைகளை மறைச்சுக்கிட்டு ஒரு சாதாரண கோழி மாதிரியே வாழ பழகிடுச்சு. இதனால என்ன ஆச்சுன்னா, அதோட உடம்பு நல்லாதான் வளர்ந்துச்சு. ஆனா அதோட தைரியம், அதோட ஆத்மா அது கொஞ்சம் கொஞ்சமா பலவீனமாயி போச்சு.
ஒரு நாள் பயங்கரமான ஒரு புயல் அடிக்குது. மத்த கோழிங்கெல்லாம் ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்குதுங்க. ஆனா நம்ம கழுகுக்கு மட்டும் அந்த புயல் ஒரு பயத்தை கொடுக்கல, ஏதோ ஒரு அழைப்பு மாதிரி தோணுச்சு. அப்பதான் அது நடந்துச்சு. அந்த புயலையே கிழிச்சுக்கிட்டு வானத்துல ஒரு பெரிய வயசான கழுகு அவ்வளவு கம்பீரமா வந்துச்சு.
வந்ததும் அந்த பெரிய கழுகு பேசின வார்த்தைகள்ல அவ்ளோ ஒரு சக்தி. அது சும்மா ஒரு கேள்வி கேட்கல, ஒரு சவால் விட்டுருச்சு. இந்த பொய்ய உனக்கு யாரு சொன்னா? முதல்ல உன்னோட இறக்கைய பாரு, உன்னோட நகத்தை பாரு, நீ தரையில நடக்கிறதுக்காக பொறக்கலன்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லுச்சு.
இது எவ்ளோ ஆழமான ஒரு விஷயம் பாத்தீங்களா? நீ எந்த புயல பார்த்து பயப்படுறியோ அதே புயல் தான் உன்னை மேல தூக்க போற காத்துன்னு சொல்லுச்சு. அதாவது எதை நாம தடையா நினைக்கிறோமோ அதுதான் நம்மளோட அடுத்த கட்டத்துக்கான வழின்னு புரிய வச்சது.
இப்போதான் கதையோட கிளைமேக்ஸ். நம்ம இளம் கழுகு அதோட வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முடிவு எடுக்க போகுது.
யோசிச்சு பாருங்க, காத்து பயங்கரமா அடிக்குது, கோன்னு சத்தம். ஒரு பக்கம் கோழிங்க பயத்துல கத்துதுங்க, இன்னொரு பக்கம் அந்த பெரிய கழுகு நம்பிக்கையோட இதையே பாத்துட்டு இருக்கு.
அப்போ இத்தனை வருஷமா கேட்ட அதே குரல், அந்த பயம் கடைசி தடவையா அதோட மனசுல ஓங்கி ஒலிக்குது. வேண்டாம், இங்கேயே இருந்துரு, இது முட்டாள்தனம்னு கத்துது.
ஆனா இந்த தடவை இத்தனை நாளா உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சிருந்த அந்த உண்மையான குரல், அதோட ஆத்மாவின் குரல், அந்த பயத்தோட சத்தத்தையும் தாண்டி முத முறையா வெளியே கேக்குது. ஒரே ஒரு வார்த்தை தான், ஆனா எல்லாத்தையும் மாத்துன ஒரு சக்தி வாய்ந்த கட்டளை, பற.
அடுத்த செகண்ட் தன்னையே உழுக்குற மாதிரி ஒரு சத்தத்தோட அந்த கழுகு காத்துல பாஞ்சுது. அது சும்மா பயத்தை நோக்கி பாயல, தன்னோட நம்பிக்கையை நோக்கி அந்த புயலுக்குள்ளேயே பாஞ்சுது. முதல்ல கொஞ்சம் தடுமாறிச்சுதான், ஆனா அந்த காத்து அதோட இறக்கைகளை அப்படியே புடிச்சு தூக்குச்சு. அது கீழே விழல, மேல இன்னும் மேல பறக்க ஆரம்பிச்சுது. இடிக்கு மேல, பயத்துக்கு மேல. எந்த புயல பார்த்து கோழிங்க பயந்துச்சோ அதே புயல் இப்போ இதோட பலமா மாறிடுச்சு. மேலிருந்து பாக்கும்போதுதான் அதுக்கு தெரியுது இந்த உலகம் எவ்ளோ பெருசுன்னு. கண்ணெட்டுற தூரம் வரைக்கும் மலைகள், வெள்ளி மாதிரி மின்னுன ஆறுகள், பெரிய காடுகள், ஒரு புது உலகத்தையே பார்த்துச்சு. அப்போதான் அதுக்குள்ள ஒரு சந்தோஷம். இத்தனை நாள் நான் சின்னவனே நினைச்சேனே, ஆனா நான் வானத்தையே ஆள பிறந்தவன்னு அதோட மனசு ஆனந்தத்துல கத்துச்சு. சோ இந்த கதையோட சாராம்சம் என்னன்னா இதுதான். நம்மள சுத்தி இருக்கிறவங்க சொல்றதையோ இல்ல நமக்கே வர பயத்தையோ நம்பி நம்மள நாமளே சின்னதா நினைச்சுக்க கூடாது. நம்மள கீழ இழுக்கிற அந்த குரல்களெல்லாம் வெறும் பயத்தோட எதிரொலி, அவ்வளவுதான்.
கடைசியா ஒரு கேள்வி உங்களுக்காக. இந்த கழுகுக்கு வந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க பறந்து ஜெயிக்க வேண்டிய அந்த புயல் எது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.